அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மன நிம்மதி இல்லாமல், மன நிறைவு இல்லாமல், மன திருப்தி இல்லாமல் கவலையோடும் துக்கத்தோடும் இருப்பவர்களுக்கு அவர்களது பிரச்சனையை தீர்த்து மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தரும் ரகசியத்தை ஒரு சிறிய கதையின் வாயிலாக பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த நாட்டை அரசன் ஒருவன் எந்தவித குறையில்லாமல் சீரும் சிறப்புமாக ஆண்டு வந்தான். நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் ஓரளவிற்கு வசதி வாய்ப்புகளோடு வாழ்ந்து வந்தனர். ஆனாலும் அந்த அரசரின் மனதிற்குள் ரொம்ப நாட்களாக தீர்க்க முடியாத ஒரு பெரும் துயரம் இருந்து கொண்டே இருந்தது. அந்த துயரம் அரசருக்கு எதிர்பார்ப்பு, ஏமாற்றம், விரக்தி, கவலை போன்றவற்றை ஏற்படுத்தியது. நமது இந்த நிலைமைக்கு என்ன காரணம்? ஏன் நான் இப்படி இருக்கிறேன்? எனது நாட்டிலும் என்னிடமும் எல்லாம் இருந்தும் ஏன் என் மனதில் ஒரு துயரம் இருந்து கொண்டே இருக்கிறது என்று மன்னனுக்கு புரியாத புதிராக இருந்தது. அந்த மன துயரத்திற்கான காரணம், அதை சரி செய்ய பரிகாரமும் யாராவது கூற மாட்டார்களா என ஏங்கி தவித்தான். பல பெரியோர்களிடமும் இதை பற்றி கேட்டான் அரசன். ஆனாலும் எந்த உபயோகமும் இல்லை. யாராலும் அரசனுக்கு சரியான பரிகாரத்தை கூற முடியவில்லை. நாட்களும் இப்படியே ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் காட்டிற்குள் வேட்டையாட சென்றான் அரசன். அப்போது வழக்கமாக செல்லும் வழியில் செல்லாமல் வேறு வழியில் பாதை மாறி சென்று விட்டான். அப்போது அந்த காட்டிற்குள் இருந்த ஒரு குடிசையை பார்த்தான். அதன் அருகில் ஒரு மரத்தடியில் துறவி ஒருவர் அமர்ந்திருப்பதை பார்த்தான் அரசன். அவரை பார்த்ததுமே அரசன் மனதிற்குள் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சியும் திருப்தியும் ஏற்பட்டது. இவரால் நமது பிரச்சனையை நிச்சயமாக தீர்த்து வைக்க முடியும் என்பதை நன்கு உணர்ந்தான். உடனே அந்த துறவி அருகில் சென்றான் அரசன். துறவியிடம், ஐயா, நான் இந்த நாட்டை ஆளும் அரசன். என்னிடம் பொன் பொருள் செல்வம் என எல்லாம் இருக்கின்றது. இல்லை என்று சொல்லும் விதமாக எந்த குறையும் இல்லை. ஆனாலும் என் மனதில் ஏதோ ஒரு குறை இருப்பது போலவே தோன்றுகிறது. மனதில் ஒரு திருப்தியோ மன நிறைவோ ஏற்படவில்லை. இதனால் என்னால் மன நிம்மதியோடு இருக்க முடியவில்லை. இதை நினைத்து நினைத்து ஒரே குழப்பமாக இருக்கின்றது. வாழ்க்கையில் சலிப்பும் வெறுப்பும் ஏற்படுகிறது. என்னுடைய இந்த நிலைமைக்கு என்ன காரணம் என்று கூறி என்னுடைய பிரச்சனையை தாங்கள்தான் தீர்த்து வைக்க வேண்டும் என வேண்டி கேட்டுக்கொண்டான் அரசன். அரசன் கூறியதை கேட்டு அவனது முகத்தையும் பார்த்து அரசனின் நிலைமை என்ன என்பதை நன்கு புரிந்து கொண்டார் துறவி. இருந்தாலும் இந்த பிரச்சனையை தீர்க்க நாம் வாய் வார்த்தைகளாக கூறினால் அது அரசனின் குழப்பத்திற்கான சரியான பதிலை தராது என்பதை உணர்ந்த துறவி ஒரு அனுபவத்தின் மூலமாகத்தான் இந்த அரசனின் பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும் என்பதை உணர்ந்தார்.
பிறகு துறவி, அரசே, நாம் இப்போது உங்களுடைய அரண்மனைக்கு செல்வோம் என்று கூறினார். அரசரும் துறவியை அரண்மனைக்கு அழைத்து வந்தார். அப்போது துறவி அரசரிடம், அரசே, ஒரு துணிப்பையில் தொண்ணூத்தொன்பது பொற்காசுகளை போட்டு அதை நன்றாக கட்டுங்கள். பிறகு அந்த பையின் மீது, இந்த பையில் நூறு பொற்காசுகள் உள்ளன. இந்த பொற்காசுகள் அனைத்தும் இந்த பையை எடுப்பவர்களுக்கே சொந்தம் என எழுதுங்கள் என்று கூறினார். அரசருக்கோ ஒன்றுமே புரியவில்லை. பிறகு துறவி அரசனிடம், அரசே, இந்த பையை நீங்கள் எடுத்துக்கொண்டு நீங்கள் மட்டும் யாருக்கும் தெரியாமல் சென்று ஊரில் உள்ள ஒரு வீதிக்கு செல்லுங்கள். அங்கு யாராவது ஒருவரது வீட்டை தேர்ந்தெடுத்து அவர் வீட்டிற்கு முன்பு இந்த பையை வைத்துவிட்டு அங்கு நடப்பதை மறைந்திருந்து வேடிக்கை பாருங்கள். பிறகு உங்கள் மனக்குழப்பத்திற்கும் வெறுப்பிற்கும் உங்கள் கவலைக்குமான காரணம் புரிந்து தீர்வு ஏற்படும் என்று துறவி கூறினார். அரசனும் பொற்காசுகள் நிறைந்த அந்த பையை எடுத்துக்கொண்டு வீதிக்கு சென்றார். யார் வீட்டிற்கு முன்பு வைக்கலாம் என யோசித்து கொண்டே நடந்தான் அரசன். அப்போது அரண்மனையில் சமையல்காரனாக இருக்கும் ஒருவரது வீட்டிற்கு முன்பு வந்த அரசன், இந்த சமையல்காரனின் குடும்பம் வறுமையில்தான் உள்ளது, இவனுக்கு இந்த பொற்காசுகள் பயன்படட்டும் என்று அவனுடைய வீட்டின் முன்பு வைக்கலாம் என முடிவெடுத்தான். பிறகு துறவி கூறியபடியே இதில் உள்ள நூறு பொற்காசுகள் இதை எடுப்பவருக்கே சொந்தம் என எழுதி அதற்குள் தொண்ணூத்தொன்பது பொற்காசுகளை மட்டுமே இருக்கும் அந்த பையை அந்த சமையல்காரனின் வீட்டிற்கு முன்பாக வைத்து விட்டான் அரசன். பிறகு மறைந்திருந்து அங்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை கவனிக்க ஆரம்பித்தான். அது இரவு நேரம். அப்போது சமையல்காரன் வேலை முடித்து வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தான். அவன் வீடு இருக்கும் வீதியில் அனைவரும் கதவை சாத்தி தூங்கிக் கொண்டிருந்தனர். அந்த வீதியே அமைதியாக இருந்தது. தனது வீட்டிற்கு வந்த அந்த சமையல்காரனின் கண்ணில் அந்த பை தென்பட்டது. அதன் மேலே எழுதப்பட்டிருந்த வாசகத்தை பார்த்தவுடன் அவனது களைப்பு நீங்கி முகம் மலர்ச்சி அடைந்தது. அந்த பணப்பையை எடுத்து பிரித்து அதில் உள்ள பொற்காசுகளை எண்ணி பார்த்தான். அப்போது ஒரு பொற்காசு குறைவாக இருந்தது. உடனே அந்த சமையல்காரனின் முகம் மாறியது. நிச்சயமாக அந்த ஒரு பொற்காசும் பக்கத்தில் இங்கு எங்கேயேதான் விழுந்திருக்க வேண்டும் என்று அவன் நினைத்தான். அங்கும் இங்குமாக தேடி பார்த்தான். அந்த ஒரு பொற்காசு கிடைக்கவே இல்லை. உடனே தன்னுடைய மனைவி பிள்ளைகளை அழைத்து விவரத்தை கூறி அவர்களை அழைத்து கொண்டு வழி நெடுகிலும் அந்த ஒரு பொற்காசை தேடி அலைந்தான். அந்த இரவு முழுவதும் அவனும் அவனது குடும்பமும் கடுமையாக தேடினார்கள். தேடி தேடி அலைந்ததுதான் மிச்சம். பொழுதே விடிந்து விட்டது. ஆனாலும் அவர்களது தேடல் முடியாமல் தொடர்ந்து கொண்டிருந்தது. இரவு அந்த பொற்காசு இருந்த பையை பார்த்தபோது அந்த சமையல்காரனின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சி இப்போது மறைந்து அது கோபமாக மாறியிருந்தது.
அவன் மிகவும் விரக்தியில் காணப்பட்டான். நடந்தவற்றையெல்லாம் மறைந்து நின்று பார்த்து கொண்டிருந்த அரசனுக்கு இப்போது எல்லாம் புரிந்துவிட்டது. இந்த உலகத்தையும் மனிதர்களையும் படைத்த இறைவன் மனிதர்களாகிய நமக்கு எது தேவையோ அதை சரியாக கொடுத்து அனுப்பியிருக்கிறான். யார் யாருக்கு என்ன தேவை, எது சரியாக இருக்கும் என்பது இறைவனுக்கு நன்கு தெரியும். ஆனால் நாம் அதையெல்லாம் மறந்துவிட்டு நமக்கு கிடைக்காத, நம்மிடம் இல்லாத ஏதோ ஒன்றை எண்ணி அதையே நினைத்து வாடி வதங்கி ஏங்கி நம்முடைய நிம்மதியை இழந்து மன வருத்தத்தோடு வாழ்ந்து வருகிறோம். கிடைக்காத ஒன்றிற்காக நமக்கு கிடைத்த நம்மிடம் இருக்கும் பலவற்றை அனுபவிக்காமல் வீணடித்து கொண்டு வாழ்நாள் முழுவதும் ஏங்கி தவிக்கிறோம். இந்த உண்மை புரிந்த உடனேயே அரசனின் மனதில் இருந்த குழப்பம் நீங்கியது. அவனுடைய வாழ்க்கையில் இருந்த சலிப்பும் வெறுப்பும் நீங்கியது. தன்னிடம் இல்லாததை நினைத்து கவலைப்படாமல், தன்னிடம் உள்ள குறைகளை நினைத்து கவலைப்படாமல் அவற்றை மறந்து தன்னிடம் உள்ள நிறைகளை நினைத்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், தன்னிடம் உள்ளவற்றை அனுபவிக்க வேண்டும் என்பதை நன்கு புரிந்து கொண்டான். பிறகு அந்த துறவிக்கு தனது மனதில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அங்கிருந்து மன நிறைவுடன் அரண்மனைக்கு சென்றான். இந்த கதையில் வரும் அந்த சமையல்காரனைப் போல நம்மில் பலரும் நம்மிடம் இல்லாதவற்றை நினைத்து கொண்டு ஏங்கி கவலைப்பட்டு இருப்பதை அனுபவிக்க மறந்து விடுகிறோம். நமக்கு எது தேவை, எது அவசியம், எது போதுமானது, எப்போது தேவைப்படும் என்பது இறைவனுக்கு நன்கு தெரியும். அதை அவர் பார்த்து கொள்வார். எனவே இவற்றை நினைத்து கவலைப்படுவதையும் புலம்புவதையும் நிறுத்திவிட்டு மகிழ்ச்சியாக இருங்கள். அப்போது உங்களால் மன நிறைவுடன் வாழ முடியும். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.